ஆனால் இது வந்து மச்சான் செங்கலடி ஐயங்கேணி சரியா? இங்கே பாருங்க, பார்க்க போனால் தண்டவாளம் தெரியுதானே, இரும்பு தண்டவாளம். அங்கே ஃபுல்லாக வெள்ளம் தான் சரியா மச்சான். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஏற்பாடு ஒன்று பண்ணிக்கம். அது வந்து ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா வந்து கனகராஜன் சொல்லி அவங்களோட நண்பர்கள் சேர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பொதி வந்து மச்சான் ஐயாயிரம் ரூபாய் பொதி, கிட்ட இருபத்தஞ்சி பொதி ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. என்னென்ன சாமான் முதல்ல காட்டி போட்டு சொல்லுவோம் சரியா மச்சான். பாருங்க, சாமான்களை எடுத்து போடுவோமே. என்னென்ன சாமான் ஐயாயிரம் ரூபாயோட பொதியண்டா வெளியில் எடுத்து காட்டுனா தானே நீங்கள் நம்புவேல். ஆ சரி, இப்போ என்ன இது கடலை, இது வந்து சீனி, அப்படி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கேன் மச்சான். ஆ வேறு என்னது தெரியல. அப்படி இதில் வந்து அஞ்சு கிலோ அரிசி சரியா, அஞ்சு கிலோ அரிசி. ஓகே, இது இவ்வளோ ஐயாயிரம் ரூபாயோட பொதி. வெள்ளத்தால் எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க, இருபத்தஞ்சி குடும்பம் தானே இருக்கு. ஓகே, இதை ஒரு ஆள் எடுங்களா? எடுங்கம்மா, நீங்கள் எடுத்து செய்யுங்க. இதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் இருக்குது சரியா. இந்த சாமான் கிட்டத்தட்ட ஒரு பொதியில் பன்னெண்டு சாமான் இருக்குது, பன்னெண்டு ஐட்டம் சரியா. எல்லாத்துக்கும் சேம் சேமாக தான், ஒரு ஆளுக்கு கூட ஒரு ஆளுக்கு குறைய இல்லை. எல்லாருக்கும் தாருன்னா நாங்கள் வாங்க லைனில் வந்து வாங்கிட்டு வாங்கினால் வாங்காமல் போயிடணும். ஒரு ஒரு குடும்பத்தாரும் வந்திருக்கீர்கள். இது இதோட எத்தனை? மூ மூணா நாலு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அவதிப்பட தேவையில்லை. இந்தாங்க அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு
எனக்கு இங்க காலைல ரத்தம்
பதிமூணு பதினாலு
தள்ளி தள்ளி விடுறாங்க தண்ணிய.
பதினஞ்சு பதினாறு பதினேழு.
அது அவ வாங்கி
பிடிப்பியல, பிடிக்க மாட்டேல, அஞ்சாலும் வாங்கி. பதினேழு பதினெட்டு த பிடிங்க பதினெட்டு பதினெட்டு அண்ணா
நான் எடுத்து அந்த அவ கொடுத்தாச்சு.
இந்தா
இல்ல இல்ல, அதுக்கு இருபத்தஞ்சு பேருக்கு தான்.
பத்தொன்பது. ஏற்கனவே ஒன்று கூட போயிருக்கேனே. இருபது இருபத்தொண்டு இருபத்தொண்டு இந்தாங்க பிடிங்க இருபத்தொண்டு. இதில் எடுத்துக்கல, ஏற்கனவே இறக்குனதா இருபத்தொண்டு.
ஓ, அது இவைக்கு கொடுத்தது.
சரி, அதை எடு. வேற யாரு?
இல்ல, நான் எடுக்கல.
ஆ இருபத்தி ரெண்டு பிடிங்க.
எங்க உங்களோட இல்லை இல்ல
எல்லாரும் வாங்கிட்டே வாங்கினதா?
இல்லை.
இருபத்தி மூணு
சரியா?
வாங்கினால் வாங்கிறாங்க சரியா?
ஐநோ
ஆ வாங்கிதேலாம்
இல்ல, இருபத்தஞ்சு பேருக்குரிய என்ன ரெண்டு பேர்ல பாபா பாபா காக்கும் விசியா கடை ரெண்டு சாமான் தந்தா சரி. இருபத்தஞ்சு.
வரலையா?
இல்ல இல்ல, அவங்க வரல.
வரலையா?
அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க வாங்கி வைக்க சொல்லி போட்டு போய்.
சரி மச்சான், இந்த ரெண்டையும் இறக்கு எடுத்து எல்லானே. ஆ ரெண்டையும் இறக்கு. நாங்கள் இருபத்தஞ்சி. ஆ சரி, ஏனண்டா கொண்டு போக மாட்டோம். ஏன்னு சொன்னால் இருபத்தஞ்சி இங்கே ஏற்பாடு பண்ண சரியானே? அவ்வளோதையும் கொடுத்துட்டேன். ஓகே தானே? திருப்தியானே? ஆ ஐயாங்கண்ணி வரட்டுமா? ஆ சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
அப்போ நான் வேறு இடத்துக்கு போகிறேன்.
சரி சரி.
ஓகே மாற மச்சான். இது வந்து ஆஸ்திரேலியா ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. பள்ளத்தில் இந்த வெள்ளம் தானே உங்களுக்கு, அதில் பாதிக்கப்பட்டதுக்கு ஏற்பாடு பண்ணிக்காங்க. ஓகே, கனகராஜ் நம்ம உங்களோட கூட சேர்ந்து நண்பர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அந்த உதவியை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நல்லபடியாக நடந்திருக்கு. மாற மச்சான் வரட்டுமா? பாயா.
ஆ பாய் அம்மா.
ஓய்.